Hi hello guys, இந்த வீடியோவில் saindhavi அண்ட் ஜிவி பிரகாஷ் இவங்களுடைய divorce க்கு காரணம் dhanush அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான பின்னணி என்னன்றது தாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் நாட்களில் divorce அப்படின்ற விஷயம் பிரபலங்களுக்குள்ள நிறையவே நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஸ்டார் நட்சத்திரங்கள் சொல்லக்கூடிய dhanush ஆகட்டும், இல்லை ஜிவி பிரகாஷ், நம்மளுடைய சமந்தா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து divorce அப்படின்ற விஷயத்தை வாங்கிட்டே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் சர்ச்சையாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரீசெண்டாக ஒரு மாதம் அப்படி கூட சொல்லலாம். அதாவது நம்மளுடைய dhanush அண்ட் ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேரும் divorce வாங்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ப்ராசஸும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையை தொடர்ந்து இந்த அதிர்ச்சியில் இருந்தே மீளாத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ஜிவி பிரகாஷ் அண்ட் saindhavi இவங்க ரெண்டு பேரும் divorce வாங்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பரபரப்பாக பெருமளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு காரணம் dhanushும் இருக்கக்கூடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சர்ச்சைகள் நெட்டிசன்களால் பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் ஜிவி பிரகாஷும் dhanushும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நண்பர்கள், ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல படத்தில் பொல்லாதவன் ஆகட்டும், ஆடுகளம் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டினியூஸான படத்தில் வந்து இவங்க மியூசிக் பண்ணியும் அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்கன்ற விஷயத்தும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் dhanush இவருடைய divorce க்கு இன்வால்வ் ஆகிறதுக்கும் காரணம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எதனாலனா இவருடைய ஃப்ரெண்டு தானே dhanushும் கூட. ஸோ அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு கூட இந்த மாதிரி divorce பண்ணுறாங்க அப்படின்னு கூட ஒரு சில பேரால் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரும் divorce பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் ஜிவி பிரகாஷ் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா divorce வாங்குறதுக்கு முன்னாடியே ஒரு கொஞ்ச நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரிஞ்சு தான் வந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை எந்த ஒரு ப்ரோக்ராமுக்கோ ஒன்றா போகிறதில்ல. ஸோ அதே டெம்ப்ளேட்டை நம்மளோட ஜிவி பிரகாஷும் dhanushை பார்த்து ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் divorce பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சர்ச்சையான பேச்சுகளும் வந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஜிவி பிரகாஷ் கிட்டத்தட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி பத்து வருஷம் அவங்க லவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் மேலே ஆயிடுச்சு. இவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையுமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த குழந்தைய மனசில் வச்சோ இல்லை யோசிச்சோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஆக்ஷன் எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் சைடிலும் சொல்லக்கூடிய விஷயங்கள் நாங்கள் நல்லாவே யோசித்து புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு divorce அப்படின்ற விஷயத்தை அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா saindhavi ஆகட்டும் இல்லை ஜிவி பிரகாஷும் சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் ஃபேன்ஸும் ஒரு சில பேருக்கு வருத்தத்தை கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜிவி ஆகட்டும் dhanush ஆகட்டும் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டார். ஸோ அவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் சிம்பிளாக இருந்தாலும் ரசிகர்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வரப்போகிற நாட்களில் இன்னும் என்னென்ன விஷயத்தெல்லாம் என்னென்ன திடுக்கிடும் தகவல்கள் எல்லாமே பிரபலங்கள் தரப்போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும். பட் divorce அப்படின்ற விஷயம் நல்லதா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அது குழந்தைங்களோட ஃபியூச்சரை பாதிக்க அடையும் அப்படின்ற விஷயத்தையும் இது ஒரு ஜென்ரலான கருத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பட் பார்ப்போம் போக போகிற என்ன நடக்குது, இவங்களுடைய ப்ராசஸ் அப்டேட், அதாவது divorce ரிவோக் பண்ணக்கூடிய கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை வரப்போகிற நாட்கள் வச்சு பார்க்கலாம்.